குருப்பியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து விக்ரமாதித்தனுடைய கதையை பற்றி, சிம்மாசனத்தை பற்றி சொல்லியிருக்கேங்க. நான் சொல்கிறேன் கேளுங்க. தர்மாபுரம்னு ஒரு ஊருங்க. அந்த ஊரில் வந்து போஜராஜன்னு ஒரு ராஜா சிறப்பாக ஆட்சி செஞ்சாங்க. ஆட்சி வந்து ரொம்ப அருமையாக செஞ்சுன்னு இருந்தான். மக்கள்லாம் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. என்ன பண்ணாங்க, அந்த அந்த ஊருக்கு அருகாமையில் ஒரு காட்டில் வந்து மிருகங்கள் வந்து தொந்தரவு, வயல்வெளியில் வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு வந்து ராஜா கிட்ட சொல்லும்போது மந்திரியை கூப்பிட்டு, சரி நம்ம வேட்டைக்கு போகலாம். ராஜாங்கெல்லாம் எப்போவுமே போர் பயிற்சி மட்டும் இல்லாமல் வேட்டையும் ஆடுவாங்க அவங்க, ஏன்னா மக்களை காப்பாற்றுறதுக்கோசரம். சரி போகலான்னு சொல்லிட்டு புறப்பட்டாங்க. புறப்பட்டு வரும்போது க நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். நேரம் ஆன உடனே சரி எல்லாருக்கும் பசி எடுக்குது, என்ன பண்ணலான்னும் போது அங்கே ஒரு பரண் இருந்ததுங்க. பரன்னா தெரியல, மரத்து மேலே கட்டி வச்சு பார்ப்பாங்க எந்த மிருகங்கள் வருது என்னான்னு சொல்லிட்டு. அந்த மரத்தில் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் என்ன பண்ணார், அவர் பேர் வந்து சரவண பட்டன்னு பேர். இவங்கெல்லாம் வர்றதை பார்த்துட்டு என்ன சொன்னார், வேடர்களே, அவங்க வே க வேட்டை இதுக்கு பண்ண வந்தாங்க, ஹண்டர்ஸ் பண்ண வந்தாங்கல்ல, நீங்கள் என்ன பண்ணுங்க, அவருக்கு தெரியாது ராஜா அவர் போஜராஜன்ட்டு, நீங்கள் வந்து அங்கே இருக்கிற கம்பு கே சோளம் இளநீர் எல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு பரண் மேலே இருக்கும்போது சொன்னார். எல்லாரும் வயலில் போயிட்டு அதை சோ சோளம் கம்பு வெள்ளிக்கிழங்கு தேங்காய் அதெல்லாம் எடுக்கும்போது கீழே இறங்கி வந்து, யோ யோ ஏன் ஏன் இதெல்லாம் நாசம் பண்ணுறீங்க, என் பொருள் ஏன் இதுன்னா. உடனே ராஜா பார்த்தான், போஜராஜா ரொம்ப கெட்டிக்காரன், அவன் பரண் மேலே இருக்கும்போது சாப்பிடுங்கன்றான், பரண் விட்டு இறங்கி கீழே வந்த உடனே வேணான்னு சொல்கிறான், இது ஏதோ இருக்குதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், மந்திரி சொல்கிறான், சரவண பட்டரே இவர் வந்து மகாராஜா, இவர் ஒன்று நமஸ்கரிக்கிறான் சார், நீ என்ன பண்ணு, இந்த இந்த நிலத்துலேருந்து இவங்கெல்லாம் எடுத்தாங்க இல்லை, ஆமாம், அதுக்கு என்ன பணமோ அந்த பொண்ணை நான் கொடுத்துட்றேன், அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த பூரா நீ ராஜாவுக்கு கொடு, அதுக்கு உண்டான ரூபாயும் கொடுத்துட்றேன், உனக்கு வேறு இடம் வேணும்னா அதையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு ரா ராஜா சார்பாக மந்திரி சொல்கிறாருங்க. இது மாதிரி ராஜா போஜராஜனுக்கு வேணும்னு உடனே சரி நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே அவன் எடுத்துட்டு வந்து அதான் அந்த அந்த இதை எடுத்துன்னு வந்து சிம்மாசனத்தை எடுத்துன்னு வந்து தன்னுடைய சபையில் வச்சுட்டு அதை எல்லாம் பூஜை பண்ணிவிட்டு அதை மேலே அந்த அது ஏறும்போது ஒரு பதுமை சொல்லுது, ஏ போஜராஜனே, உனக்கு வந்து இந்த சிம்மாசனத்தில் உட்கார்றதுக்கு உனக்கு உனக்குள்ளேயே தகுதி இருக்குதா பாரு அப்படின்னுது. அவன் போஜராஜன் என்னான்னும் போது இந்த சிம்மாசனம் வந்து யார் என்னான்னு தெரியுமா அப்படின்னும்போது சொல்லுன்னும்போது சந்திரவர்ணன்னு ஒரு அந்தணன் அவன் என்ன பண்ணான், குருவை தேடி போகிறான். பாடம் கற்றுக்கணும் அப்படின்ட்டு நல்ல குருவை தேடி போகும்போது ஒரு இடத்துல வந்து மரத்தின் கீழே வந்து உக்காடுறான். மரத்தின் கீழே உக்காந்து வந்து பகவானை நினச்சி ப பகவானே எனக்கு ஒரு நல்ல குருவைன்னு குருவை குடு காட்டுன்னும் போது அது அரச மரம். அது அந்த அரச மரத்துக்கு மேலே ஒரு பிரம்மராட்சதன் இருந்தான். அவனு அவன் வந்து உனக்கு என்ன வேணுன்னும் போது நான் நல்ல குருவை தேடி போகிறேன்னா. சரி, ஆறு மாதம் நீ இங்கேயே இரு, உனக்கு வந்து நீ சாப்பாடு சாப்பிடக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, உனக்கு நான் பாடம் சொல்கிறேன். பாடத்தை எப்படி சொல்லுவேன்னா, இங்கே இருக்கிற பாரு அரச மரம், இந்த அரச மரத்து அரச மரத்தில் உக்காந்துனே சொல்லுவேன், இலையில எழுதி போடுவேன், இதெல்லாம் நீ எடுத்து வச்சுக்கின்னு அதெல்லாம் நீ சேர்த்து வச்சுக்கோ, அதெல்லாம் படி. ஆறு மாதம்னோடனே அவனுக்கு குரு தானே மெயினு. ஓ, இந்த பிரம்மராட்சதனே குருவாக வச்சுட்டு ஆறு மாதம் அவன் சொன்னதெல்லாம் கேட்டான். அப்போது ஆறு மாதம் முடிஞ்சுது. அப்போ பிரம்மராட்சதன் சொல்கிறான், ஆறு மாதம் முடிஞ்சுது, உனக்கு பாடம் கற்று தரணுன்ட்டு எனக்கு சாபம், நான் இப்போ கற்றுக் கொடுத்துட்டேன், எனக்கு அதோ பார் ஆகாசத்துலேருந்து ஆகாய கப்பல் வருது, நான் இதில் புறப்பட்டுடுவேன். நான் குருவே, நான் என்ன நீ வந்து உன் மூலியமாக நல்லது நடக்கும், உன்னுடைய வம்சம் உன்னுடைய சந்ததி மூலி, அதாவதுங்க கல்யாணம் பண்ணுறதை பற்றி என்னென்னமோ சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் நல்லவனா இல்லாட்டி கூட உங்கள் வம்சத்தில் பேரன் அதுக்கு உண்டான பிள்ளைங்கள்லாம் வந்ததுன்னா அவங்க யாராவது ஒரு ஒரு குழந்தை மூலமாக உங்கள் ஜென்மம் கடை தேரும். நீங்கள் வந்து இரண்யனுக்கு வந்து இரண்ய அவன் குடும்பத்தை வந்து மோட்சத்துக்கு கொடுத்தவன் பிரகலாதன். அது அப்போ சொல்லியிருக்கார். அப்போ நாராயணனே சொல்லுவார், நல்ல சத்தான புள்ள ஒன்று பிறந்ததுன்னா இருபத்தோரு தலைமுறை வந்து கடையேறுன்னுவாங்க. அதனால அந்த பிரம்மராட்சதன் சொல்கிறான், உன் வம்சத்தில் ஒரு ராஜா வருவான், உன்னை கல்யாணம் பண்ணி அதன் மூலமாக தொடர்ச்சியாக ஒரு ராஜா வருவான், அவன் நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்வான், அப்படின்னு சொல்லிட்டு நாடு நல்லா இருக்கும்னு சொல்லும்போது இப்போ அவனுக்கு வந்து ரொம்ப சந்த சந்தோஷமாக இருக்கு. இது வந்து போஜராஜன் போஜராஜன் கிட்ட பதுமை சொல்கிற கதை, புரியுது? நல்லா பார்த்துக்குங்க நீங்கள். யார்? சந்திரவர்ணன் வந்து என்னானா பிரம்மராட்சதன் சந்திரவர்ணனுக்கு குரு உபதேசம் பண்ணிட்டு அப்போ சொல்கிறான். அப்போ என்ன அந்த சந்திரவர்ணன் வந்து என்ன பண்ணுறான், ஆறு மாதம் சாப்பிடல பாருங்க, ஊருக்கு வெளியில் வரும்போது பசி மயக்கம், ஒரு வீட்டில் வந்து அப்படியே கீழே விழுந்துட்டான். வீட்டில் வந்து திண்ணையில் விழுந்துட்டான். அந்த வீடு வந்து இப்போது அந்த காலத்தெல்லாம் தாசிகள் இருந்தாங்க ஊரில் வந்து. இப்போது தாசிகள் வந்து அவங்க அந்த அவ வீட்டில் வந்து இவன் விழுந்துட்டான். விழுந்தவுடனே அந்த தாசி என்ன, இவன் வந்து ரொம்ப லட்சணமாக இருந்தான் பாருங்க இந்த பிராமணன். அவனை உள்ளே அழைச்சின்னு போயிட்டு அவனை ஆசுவாசப்படுத்தி அவனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தா சாப்பிட்டான். சாப்பிட்ட பிறகு அவன் சொல்கிறான், நீ தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கணுன்றான். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் அந்தணர் குலத்தில் வந்தவன், நான் உன்னை பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னும்போது அப்போது அவ என்ன பண்ணுறா, அந்த ஊர் நாட்டு ராஜா கிட்ட போயிட்டு, ராஜா எனக்கு இது மாதிரி இருக்குது, இவன் என்னை கல்யா என் வீட்டில் வந்து இருந்தான், சாப்பாடெல்லாம் போட்டான், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறான்னும் போது ராஜா என்ன பண்ணான், ராஜாவுக்கு ஒரு மகள் இருக்கா, ராஜாவோட மகள், அப்புறம் இவ எல்லாரையும் கல்யாணம் பண்ணிக்குங்க அப்படின்ட்டு மூணு பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ராஜாவினுடைய கட்டளை. அதே மாதிரியே அந்த அந்தணன் என்ன பண்ணான், சந்திரவர்ணன் வந்து மூணு பெண்களை கல்யாணம் பண்ணி அதில் ராஜகுமாரி வயிற்றுல பிறந்தவன் தான் விக்ரமாதித்தன் மகாராஜா, நல்லா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்ரமாதித்தன் மகாராஜா வந்து தனியாக ஒரு ஊரை நிர்மாணம் பண்ணணுன்றதுக்கோசரம் ஊருக்கு வெளியில் வந்து பார்த்தான். ஊருக்கு வெளியில் பார்க்கும்போது ஒரு காளி கோயில் இருந்தது. காளி கோயிலில் ஒரு கல்வெட்டு இருந்தது. அந்த கல்வெட்டில் வந்து ஒரே வாழ்வீச்சில் ஏழு உரிய அங்கே உரி, இந்த ஏழு உரியை வெட்டிட்டு அங்கே இருக்கிற சூளத்தில் விழுந்து செ தற்கொலை பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன கேட்டால் காளி பிரதட்சணமாகி எல்லா கேட்டாலும் செய்வா அப்படின்னு கல்வெட்டில் இருந்தது. ராஜாவும் விக்ரமாதித்தனும் அவனோட மந்திரியும் அதை மாதிரி பண்ணும்போது காளி தடுத்து நின்று உனக்கு என்ன வேணும்னு கேட்டான். உடனே அவன் சொன்னான், என்னுடைய பாருங்கள் என்ன கேட்டான் பாருங்க, எங்கள் ஊர் மக்கள்லாம் சுபீட்சமாக இருக்கணும், அதுக்கு என்னுடைய கஜானா ஃபுல்லாக பணம் இருக்கணும் அப்படின்ட்டு காளிக்கிட்ட வரம் கேட்டான். காளி கொடுத்தா. இப்படி இப்படியேற்பட்ட சக்தி வாய்ந்த விஸ்வாமித்திரன், அதாவது சாரி விக்ரமாதித்தன் உக்காந்த இந்த சிம்மாசனத்தில் நீ உட்கார முடியுமா, உட்காரலாமா அப்படின்னு பதுமை கேட்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு கதை சொல்கிறேன் கேளு. இந்த சிம்மாசனத்தோட சிறப்பை, விக்ரமாதித்தனோட சிறப்பைன்னு சொல்லிட்டு ஒரு முறை ரம்பாவும் ஊர்வசியும் வந்து இந்திரன் சபையில் நாட்டியம் ஆடினாங்க. நாட்டியம் ஆடினோடனே ரெண்டு பேரும் நல்லா ஈக்குவலண்ட்டாக நாட்டியம் ஆடினாங்க. யார் ஜெயித்தாங்க யார் போனாங்கன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் தெம்பு இல்லை, திராணி இல்லை. ஏன்னா ரம்பா ஊர்வசி ரெண்டு பேரும் வந்து நல்ல நல்ல அவங்களுடைய ஆட்டம் வந்து அவ்வளோ சிறப்பாக இருந்தது. நாரதருக்கு இந்திரனுக்கு புரியல. நாரதர் என்ன பண்ணார், இதுக்கு ஒரே வழி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூலகத்தில் விக்ரமாதித்த மகாராஜா இருக்கான், அவனுக்கு அவன் வந்து பல கலையில் கை தேர்ந்தவன், காளியோட அருள் பெற்றவன், அவனை கூப்பிட்டுன்னு வந்து இதுக்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லணும்னு கேட்டிங்கன்னா சொல்லுவான்னு இந்திரன்கிட்ட சொன்ன உடனே இந்திரன் என்ன பண்ணார், நாரதரை அமைச்சு நீ போய் விக்ரமாதித்தனை கூப்பிட்டுன்னு வான்போது விக்ரமாதித்தன் வந்தார். அப்போ வந்து விக்ரமாதித்தன் கிட்ட இந்திரன் சொன்னார், நீ வந்து இவங்க ரெண்டு பேரும் நாட்டியம் ஆடுறாங்க, யார் சிறந்தவங்கன்னு எனக்கு தெரியல, ரெண்டு பேரும் சிறப்பாக ஆடுறாங்க, ஆனால் ரெண்டு பேரில் நாங்கள் யார் தான் நல்லா ஆடுறோன்னு சொல்லுன்னாங்க. சரி ராஜா, நாளைக்கு அவங்கள ஆட சொல்லிடலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், ஒரு அழகான ஒரு ஒரு பூச்செண்டு எடுத்தார். யார்? விக்ரமாதித்த மகாராஜா என்ன பண்ணார், ஒரு அழகான பூச்செண்டு, ரெண்டு பூச்செண்டு எடுத்தார். ரெண்டு பூச்செண்டுலேயும் வந்து தேள் இருக்குது பாருங்க, தேளை வச்சு கட்டினார். கட்டிட்டு ராஜா பத்து மணிக்கு நாட்டியம் ஆடட்டும் அரங்கேறட்டும்னும் போது ரம்பா ஊர்வசி ரெண்டு பேரும் ஆடினாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த நாட்டியத்து முடிவில் யார் ஜெயிச்சாங்கன்றதை விக்ரமாதித்தன் தான் சொல்லுவார், நீங்கள் ஆடுங்கன்னும்போது ரம்பா அந்த அந்த வச்சுன்னு பூச்செண்டை வச்சுன்னு ரம்பா ஊர்வசி ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க இல்லை. ரம்பா என்ன பண்ணால் அந்த பூச்செண்டை அழுத்தி பிடிச்சா. அழுத்தி பிடிச்ச உடனே தேள் கொட்டிடுச்சு. உடனே அது கொட்டின உடனே அந்த பூச்செண்டை போட்டுட்டா. நாட்டியம் வந்து சரியானபடியாக ஆட வரல. ஆனால் ஊர்வசி வந்து நல்லா சிறப்பாக ஆடினா அந்த பூச்செண்டும் அப்படியே இருந்தது. அப்போது இந்திரன் வந்து கேட்குறார், விக்ரமாதித்தா இவங்க ரெண்டு பேரில் யாருடைய நாட்டியம் சிறந்ததுன்னும் போது ஊர்வசி நாட்டியம்தான் சிறந்தது. எப்படி சொல்கிறேன்னும் போது அதை எடுத்து பார்த்தா, எது ரம்பா போட்டதை எடுத்து பார்த்தா அவர் தாளம் தப்பி ஆடினா, அது மட்டும் இல்லாமல் இந்த பூச்செண்டு தேள் அவளை கடிச்சு தின்னும்போது ஆமான்னு சொன்னான். இவ்வளவு புத்தி சாதுரியம் உள்ள அந்த விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் வந்து அவருடைய அவருடைய நாற்காலியை கொடுத்து நீ எடுத்துன்னு போனார். அதில் தான் நாங்கள்லாம் இருந்தோம். நாங்கள் முப்பத்தி ரெண்டு பேர் அந்த நாற்காலியில் இருந்தோம். இப்போ சொல்லு, நீ இந்த நாற்காலியில் உக்காரலான்னும் போது கண்டிப்பாக உக்காரலாம், நான் உக்காருவேன்ட்டு அந்த பதுமையை தாண்டி அடுத்த பதுமைக்கு போனேன். அதை பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.